விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதினா நடவு தாங்க பார்க்க போகிறோம். புதினா நடவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதையோ வேறு எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் சமையலுக்கு புதினா வாங்குவீங்கள்ல, அதோட தண்டுன்னு சொல்லுவாங்க. இதாங்க புதினாவோட குச்சி. இது நம்ம என்ன பண்ணணும்னா பூமி பக்கம் எது போகணும், மேல் நோக்கி எது வரணும், அதை மட்டும் நம்ம செக் பண்ணிவிட்டு சும்மா குச்சி சும்மா சும்மா ஊனி விட்டோம் அப்படின்னாலே வளர ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒரு அந்த இலையெல்லாம் ஆய்வீங்களே, அதில் அந்த மேல் பக்கத்தில் இருக்கிறப்ப மட்டும் என்ன பண்ணுங்கன்னா இலையை விட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இந்த இடம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த இலை வந்து மேல் நோக்கி இருக்குது அப்படின்னா இந்த இலை வந்து மேல் நோக்கி தான் வளருதுன்னு அர்த்தம். அப்போ இந்த தண்டு பகுதி கீழே போயிடணும். இப்படி ஒவ்வொரு பக்கமும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இல்லை அதை விட எனக்கு சிம்பிளாக தெரியணும்னா மேலே இருக்க இலையை வந்து கிள்ளாமல் விட்டுருங்க. நீங்கள் நடவு பண்ண போகிறீங்க அப்படின்னா கிள்ளாமல் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் என்ன பண்ணிடலாம், நம்ம ஈஸியாக வந்து நடவு பண்ணிடலாம். புதினா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பத்து செடி வச்சிங்கனாலே அப்படியே இந்த இடம் ஃபுல்லாகவே முளைச்சிருங்க. நான் இப்போ வரப்போகிற நாட்களில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ண போகிறோம்
நட்டு விடுங்க, நட்டு விடுங்க.
பாருங்கள். வெறும் சும்மா அவ்வளோதான். மண்ணை மட்டும் லைட்டாக இலக்கி அந்த மண் வந்து பொழு பொழுன்னு ஆகணும், கட்டியாக இல்லாமல் இப்படி நடவு பண்ணால் போதுங்க. இப்போ நம்ம அந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபத்தேழு சென்ட் நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருப்பேன், அதில் தான் இன்றைக்கி நடவு பண்ணுறோம். இவ்வளோதாங்க. இனி ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. இந்த இடத்துல நடவு பண்ணியிருக்கோம். இப்போ இதே இடத்துல இன்னொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணியாச்சு. இது ஸோ க்ளீனிங் ஒர்க்கு நடந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்துல எல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கலாம், அவ்வளோ மோசமாக இருக்கும். இப்போ இதை பாருங்களேன், இதையும் பாருங்கள் எப்படி நடவு பண்ணிட்டோம். மேக்ஸிமம் எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். இங்கெல்லாம் பார்க்கலாம், வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக பார்க்கலாங்க. இவ்வளவு தாங்க புதினா நடவு அறுவடையெல்லாம் நம்ம வரப்போகிற நாட்களில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.